தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கூடியிருக்கின்ற ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமையுள்ள அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்று வள்ளலாருடைய பற்றியும் அவருடைய கொள்கைகளை பற்றியும் செஞ்சது உலகம் ஃபுல்லாக தெரியணும். ஒரு குறிப்பிட்ட இடம்தான் தெரிஞ்சிருக்கு. தமிழகத்தில் கூட ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களில் தான் நல்லா தெரிஞ்சிருக்கு, மற்ற எல்லா மாவட்டங்களுக்கும் தெரியல. அதே நேரத்தில் இது உலகம் தழுவிய திருக்குறள் எப்படி உலக பொதுமறையோ அது மாதிரி திருவள்ளுவர் இது வள்ளலார் இயற்றிய அருட்பாவும் உலக பொதுமறையாக்கி அதில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாருக்கும் தெரியணும். ஆன்மீக ஒருமைப்பாட்டுரிமை வழங்கணும், அன்பாக இருக்கணும், கொலை கொலை இல்லாமல் வாழணும், ஒரு உயிரை தம் உயிராட்டம் பாவிக்கணும். இதுக்கெல்லாம் அந்த வடலூர்ன்ற இட இடத்துல பலவிதமான சீர்திருத்தங்களை செய்ய அரசுங்க முன் வந்திருக்கு. அதை பாராட்ட வேண்டிய விஷயம். அப்படி வந்திருக்கின்ற அரசுக்கு சில நபர்கள், அதை பிடிக்காத நபர்கள் அதை எதிர்க்கிறார்கள், அதை தடுக்கிறார்கள், அதற்கு வீண் வசதிகளை பரப்புகிறார்கள். இவைகளையெல்லாம் செய்யாமல் இருந்தால் இந்த அரசினுடைய கொள்கைகளும் வள்ளலார் என்ன நினைச்சாரோ அது கட்டாயம் மலரணும். வடலூர் பெருவழியில் உலக மையம் இயங்கணும். அது பிரகாரம் எல்லா வெளிநாட்டுக்காரரும் வந்து தங்கணும், உள்நாட்டுக்காரர் தங்கணும். சில பெண்மணிகள் சொன்னாங்க, அங்கே கழிப்பறைகள், குடிநீர் வசதிகள், தங்கும் இடங்களில் அதெல்லாம் அரசாங்கம் போட்டிருக்கிறாங்க அந்த திட்டங்களில். அவைகளெல்லாம் சிறப்பாக திறம்பட செய்வதற்கு நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து உதவி புரிந்து வள்ளலாருடைய வழியில் நாம் செல்வோம் என்ற உறுதிமொழியை இன்று ஏற்றுக்கொள்வோம் என்று கூறி இத்துடன் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வந்தனம், நன்றி.